இது வந்து ஆட்சியர்கள் மேல நம்ம வந்து, அதாவது அரசு மேல குறை சொல்றதா இல்ல வந்து மாவட்ட நிர்வாக சீர்கேடா, இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
மாவட்ட நிர்வாகம் தான் மாநில அரசு, மாநில அரசு தான் மாவட்ட நிர்வாகம். ரெண்டு எப்படி பிரிப்பீங்க? மாவட்ட நிர்வாகங்கிறது தனி ஆட்சி கிடையாதுல்ல. இது முழுக்க முழுக்க தமிழக அரசோடைய திமுக அரசுடைய தோல்வி.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
டேய் கோபால், சைலண்டா.
அதுவும் இது வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துல நடந்திருக்கு. 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் போலீஸ் ஸ்டேஷன்றாங்க. அப்ப இது யாருக்கா தெரியாது நினைக்கலாம். இது பாக்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு இடத்துல மேனுஃபேக்சரிங், இன்னொரு இடத்துல வந்து சீலிங், இன்னொரு இடத்துல பேக்கிங், இன்னொரு இடத்துல டிஸ்ட்ரிபியூஷன், இவ்வளவு நடந்துட்டு இருக்கு. இது ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி நடந்திருக்கு. இது எதுவுமே உங்களுக்கு தெரியலன்னு சொன்னாங்கன்னா அப்புறம் நம்ம என்ன சொல்றது?
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற.
இப்போ நீங்க டாஸ்மாக் தெருவுக்கு டாஸ்மாக் இல்லாத ஊர் எங்கேயா இருக்கா? எங்க தமிழ்நாட்டில் லைப்ரரியோட எண்ணிக்கை நீங்க கேட்கணும், தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையோட எண்ணிக்கை கேட்கணும். நம்ம எதை நோக்கி போறோங்கிறது இது ஒண்ணு போதும், இந்த ஒரு டேட்டா போதும். தமிழ்நாட்டில் எவ்வளவு லைப்ரரி இருக்குன்னு தேடுங்க, தமிழ்நாட்டில் எவ்வளவு டாஸ்மாக் கடை இருக்குன்னு தேடுங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம், 500 சொச்சம், 500 சொச்சம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது நூலகங்களின் எண்ணிக்கை 4622. மதுக்கடை எண்ணிக்கை நான் சொல்றேன் 500 சொச்சம்.
ரொம்ப நல்ல பொண்ணுங்க நானு, ரொம்ப நல்ல பொண்ணு.
தமிழ்நாட்டுல 4900 லைப்ரரி இருக்கு, 500 சொச்சம் டாஸ்மாக் தான் இருக்குன்னு சொல்லி மதிவதினி ஒரு அப்பட்டமான ஒரு புழுகை, ஒரு பொய்யை சொல்லிருக்கு. தமிழ்நாடு அரசு 500 டாஸ்மாக முடிச்சு. ஏமா 500 சொச்சம் டாஸ்மாக்னு சொல்றீங்களம்மா, அப்ப 500 டாஸ்மாக் முடியாச்சுன்னா நீ சொச்சம் மட்டும் தான் இருக்கா? அந்த சொச்சம் எவ்வளவு?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
எப்படி நீங்க கண்ணை திறந்து அளவு பண்ணி நீங்க என்ன சொன்னீங்க? நான் மதுவிலக்கு கொண்டு வந்தா கள்ளச்சாராயம் பெருகிறீங்க. உங்க ஊர்ல நம்ம உங்க கண்ணு முன்னாடி உங்க ஆட்சியில கள்ளச்சாராயத்துக்கு 40-50 பேர் இறந்துட்டாங்க. இப்போ 40 பேர் 60 பேர் இறந்துட்டாங்க நம்ம கணக்குல, போன வருஷமும் இந்த வருஷமும் சேர்த்து. அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்க?
இதுதான் புரியாத புதிரா இருக்கு.
நிச்சயமா. இப்ப இன்னொரு விஷயத்தையும் விமர்சனமா வைப்பாங்க, இது தமிழ்நாட்டுல மட்டுமா நடக்குது, இந்தியால மற்ற மாநிலங்களெல்லாம் நடக்கலையா அப்படின்னு அடுத்ததா வந்து ஒரு தரவுகளை எடுத்து நம்ம முன்னாடி வைப்பாங்க.
குஜராத்ல வந்து அதான் வரேன்.
குஜராத்ல 2022 நடந்தது.
குஜராத்ல வந்து ஒரு மரணம் நடக்குது, சாராய மரணம் நடக்குது. பீகார்ல ஒரு சாராய மரணம் நடக்குது. நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்க மது விலக்கு இருக்கு.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
இங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எப்ப இங்க வருவாங்கன்னு தெரிஞ்சுதான் நான் முதல்ல சொன்னேன். இங்க தமிழ்நாட்டுல இன்னும் ஆவரேஜ் டேட்டா தரவுகளின்படி 30 பேரு ஒரு நாளைக்கு இறக்குறான் ஆல்கஹால் மூலமா, சரிங்களா? இதே மதுபானத்தை குடிச்சிட்டு, ரைட்? இன்னைக்கு 40 பேர் இறந்திருக்கான் விஷச்சாராயத்தை குடிச்சிட்டு. அப்ப அவங்க பரவாயில்லையா, அட்லீஸ்ட் அதையாவது குறைச்சிருப்பாங்களே.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
ஒரு பட்டாசு தொழிற்சாலையில ஒரு தொழிலாளி வேலை பார்த்து அதுல விபத்துல சாகுறான். அவனுக்கு 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம். ஆனா கள்ளச்சாராய சாவுல 24 ஹவர்ஸ்க்குள்ள அமைச்சர் udhayanidhi போய் நேரா 10 10 லட்ச ரூபா வரிசையா பள்ளிக்கூடத்துல உட்கார வச்சுட்டு எல்லா கணவன் இழந்த மனைவிகள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே 10 10 ரூபா கொடுத்தாங்க. உங்க பேர் என்ன? இந்த 10 லட்சம். உங்க பேர் என்ன? உங்க ஓ, இது என்ன கணக்கு?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
அப்ப நீங்க என்ன தொழில் ஒரு வேலை பார்க்கும்போது உழைக்கும் போது ஒருத்தர் இறந்தா 1 லட்சம் 2 லட்சம். கள்ளத்தனமா விஷச்சாராயத்தை திருட்டுத்தனமா தவறா குடிச்சு ஒருத்தர் இருந்தா 10 லட்சம். உங்களுடைய நிர்வாசிகர்கள் நீங்க அபராதம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க? நாட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. நீங்க
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
போன முறை ஒரு காமெடி நடந்தா சொன்னாங்க. அதுல வந்து அந்த மது தயாரிச்ச ஒருத்தர் இறந்து போனாரு, அவருக்கு ஒரு 10 லட்ச ரூபா. இது என்ன கணக்கு உங்களுக்கு?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
அமீர் அவர்கள் வந்து சொல்றாரு, இயக்குனர், திரைப்பட இயக்குனர் அமீர் சொல்றாரு, இது வந்து இதை விட கேவலம் வேற இல்லைங்கிறார். நீங்க தவறான விஷயத்தை செஞ்சவங்களை நீங்க ஊக்கப்படுத்துறீங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
அண்ணன் ஜெயக்குமார் ரொம்ப பிரமாதமா ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர் வந்து பிரமாதம் சொன்னார். இப்ப சினிமாக்காரங்களாம் எங்க போனீங்கன்னு கேட்டார்.
Mummy daddy, mummy daddy.
போன முறை ஏடிஎம் ஆட்சியில் இது போல நடந்துச்சுன்னா மிச்சர் சாப்பிட்டேன் அது சாப்பிட்டேன்னு எவ்வளவு பேர் என்ன பேசியிருந்தாங்க? போராட்டம் எங்க, கண்டனம் எங்க, அறிக்கை எங்க, கவலை எங்க? dmk கூட்டணி கட்சிகள் தான் தோழமை சொல்றாங்க, அமைதியா உட்காந்துருக்காங்க, ரைட்டு போக. இந்த சினிமாக்காரங்களுக்கு என்னாச்சு?
சபாஷ், நம்ம இயக்கத்துல என்னை விட நீ நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்க. இப்ப ஒத்துக்கிற நீ நம்ம ஆளு.
அப்ப இதுக்காக வந்து மதுவிலக்கு பிரிவுலாம் அமல்படுத்தினதுக்கு அதுக்கு ஒரு குழு அமைச்சது, அதுக்கு ஒரு தலைவர் அமைச்சது, அதெல்லாம் கண் துடைப்புன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு பிரச்சனையை வந்து காலி பண்ணணுமா, ஒண்ணு கல்லை தூக்கி போட்டு இல்லாட்டி கமிட்டி தூக்கி போடுவாங்க. இது உங்களுக்கு பழசு வந்து பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு கமிட்டி தூக்கி போட்டா முடிஞ்சு வச்சுக்காது. எந்த ஆணையத்துடைய தீர்வுல உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு நீங்க சொல்லுங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
இந்த திராவிட மாடல் அரசு தானே இந்த 60 வருஷமா இவங்க தான் 2 பேர் தான் ஆட்சி பண்றாங்க. திமுக திமுக 2 பேர் தான். அந்த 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 நான் சொல்ற கடலூர்ல, விழுப்புரத்துல, கள்ளக்குறிச்சியில, திருப்பத்தூர்ல இவங்க ஏதாவது ஒரு தொழில் முன்னேற்றம் சொல்லட்டும். இந்த மாவட்டத்தை நாங்க எப்படி மாத்திருக்கோம் தெரியுமான்னு சொல்லட்டும். யாரா ஒரு அமைச்சர் பெருமக்கள், அண்ணன் பொன்முடி இருக்கிறாரு, அண்ணன் சி வி சண்முகம் இருக்கிறாரு, அண்ணன் வேலு இருக்கிறாரு, ஏதாவது ஒண்ணு சொன்னாங்க எப்படி முன்னேற்றிருக்கும் தெரியுமான்னு சொல்லட்டும். படிப்புல, வேலை வாய்ப்புல, தொழில்ல, கல்வியில ஏதாவது ஒண்ணுல பண்ணிருக்காங்கன்னு சொல்லுங்க.
சங்கி சங்கிங்க.
ஏய், இது என்னடா கொடுமையா இருக்கு? கேள்வி கேட்கறவங்களாம் சங்கியா?
கேட்கறவங்களாம் சங்கி எங்களை பொறுத்த வரைக்கும்.
அந்த துண்டு போட்டா அப்படித்தான் பேச சொல்லணும்.
இந்த பத்திரிகையாளர்களை பார்த்து நான் கேட்குறேன், 20 வருஷமா தமிழ்நாட்டில் இல்லாத கள்ளச்சாராய சாவு இப்போ நடந்திருக்குதுன்னா இவங்க இங்கே கேள்வி கேட்க வேணாம் அந்த அரசாங்கத்தை. இப்படி வாய் மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் தங்கள் மனசாட்சியை விட்டு விட்டார்கள் தான் புரிஞ்சுக்கிறேன். சரி, இப்பதான் புதுசா பண்றாங்க, இதுக்கு முன்னாடி நல்லா பண்ணீங்கன்னா 2006 ஆட்சி அலங்கோலமா இருந்துச்சு, அதை விட 2 பங்கு இப்ப நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க கேள்விகள்லாம் நீங்க எதுக்கு பத்திரிகாரன்னு சொல்றீங்க? போய் எல்லாரும் ரிசைன் பண்ணிட்டு இங்க வேலை செய்யற ஆபீஸ் எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போய் எல்லாரும் முரசொலியில சேர்ந்துக்குங்க. இங்க நடக்கிற, இங்க ஆட்சி செய்கிற ஆட்சியின் அவலங்களை பேசாமல் நீங்க எல்லாம் எதுக்கு பத்திரிகாரன்னு சொல்றீங்க? இப்ப நடந்ததுக்கு யாரு காரணம்ன்றதை கண்டுபிடிக்கணுமா வேணாமா? சிபிசிஐடிக்கு ஒப்படைச்சிட்டோம்னு சொன்னா சிபிசிஐடில என்ன எல்லாரும் மந்திரவாதிகள் இருக்காங்களா? 10 லட்சம் ரூபாய் தூக்கி கொடுத்தீங்க, செத்துட்டாங்க தகவல் வந்தோடனே எல்லாரும் செத்தம் பூரா 10 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டீங்க. பட்டாசாலையில சாவறவன் குடிபோதைக்காக போய் சாவறானா, பொழப்புக்காக போய் சாவறானா? இது மாதிரி ஒரு intelligence failure, classic case of intelligence ஃபெயில்யூர்னா இதுதான். இதை ரிவ்யூ பண்ணி வேர் did this lapse ஹேப்பன்றது கண்டுபிடிக்கிறது ஒரு அரசோட வேலையா இல்லையா? இதே உளவுத்துறை எல்லாம் செத்த பிறகு இவன் தான் இதை வித்தான்றது ரிப்போர்ட் கொடுக்குது. That is fine. முன்னாடி ஏன் கண்டுபிடிக்கல நீ? எதுக்கு அப்ப உளவுத்துறையில இருக்கு நீ? ஓ, ஒரே கோரிக்கை, மக்கள் அதிகாரம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டதோட ஒரே நோக்கம் டாஸ்மாக மூடு. நல்ல ஞாபகம் இருக்கும், மூடு டாஸ்மாக்கை மூடுன்னு சொல்லிட்டு சென்னை நகர் தமிழகம் எங்கும் டாஸ்மாக மூடு, அவ்வளவுதான். பெரிய மூமெண்ட் ஆச்சு. அன்னைக்கு டாஸ்மாக் இருந்ததுக்கும் இன்னைக்கும் ஏதாவது சேஞ்ச் இருக்கா? டாஸ்மாகோட விற்பனையிலையோ கடைகளின் எண்ணிக்கையிலோ ஏதாவது சேஞ்ச் இருக்கிறத நீங்க பாக்குறீங்களா?
இல்ல.
எங்க சார் போனாங்க அவங்க? என்னங்க பாட்டு இது? ஊத்தி கொடுத்த உத்தமி, போயஸ் தோட்டத்தில் உல்லாசம். இப்ப இவர் ஊத்தி கொடுக்கலையா? ஊத்தி கொடுத்த உத்தமன் stalin ஏன் பாட்டு போடல?
அதான் ஏன் போடல?
ஏன்னா இவங்கெல்லாம் அவங்க பேரோல்ல அப்பவும் இருந்தாங்க, இப்போ இருக்காங்க. அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும். எங்கே போனார்கள் சூர்யா, கார்த்தி, இது போல இன்னும் வேற யார் யாரு? இப்ப இந்த கருத்து கந்தசாமி, வேற யாரு?
ஐஸ்வர்யா ராஜேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒருத்தவங்க,
ஐஸ்வர்யா ராஜேஷ். அந்த அம்மா போய் udhayanidhi கூட ஐபிஎல் கேலரியில படம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க எப்படி பேசுவாங்க? இந்த திரை நட்சத்திரம், ஜோதிகா, இந்த திரை நட்சத்திரங்கள் கலைஞர்கள் வந்து அமைதியாக இருப்பதற்கு there is a commercial reason.
ஜோதிகா, ஜோதிகா.
படத்தை ரஜினி தானே ரிலீஸ் பண்ணோம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி, பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.